ஞானி ஆகலாம். ஞானி ஆகிறதுக்கு செல்வங்களோ இல்லாட்டி இகலோக வாழ்க்கைகளோ வரக்கூடிய ஏற்ற இறக்கங்களோ எந்த ஞானிகளையும் போய் நிப்பாட்டி வச்சது கிடையாது. ஞானி ஆனவங்க கஷ்டத்தில் தான் இருந்து ஞானி ஆகணும்னு சொல்லப்படவும் இல்லை. எந்த நிலையிலும் ஒருத்தன் ஞானி ஆகலாம், மகான் ஆகலாம், எல்லாத்தையும் வச்சுக்கிட்டும் அதான் சித்தசபையில் நடந்துக்கிட்டு எல்லாம் இருந்தும் இல்லாத நிலை, எல்லாம் பார்த்தும் பார்க்காத நிலை, பக்கத்தில் இருந்தும் தொடாத நிலை. எதுனா அதுக்காண்டி எல்லா விஷயங்களும் இருக்கும், எல்லா விஷயங்களும் இருக்குன்னா நமக்குன்னு தொடாத நிலை, எடுத்தால் பிரபஞ்சத்துக்குன்னு தொடக்கூடிய நிலை, எது மேலேயும் பற்று இல்லாத நிலை. பற்றற்று இருப்பவன் பற்றினை பற்று அப்படின்னு சொல்லுதாங்கல்ல, அதை சிவபெருமானை சொல்லுதாங்க. அவர் என்னதை வச்சுருக்காரு? அண்டத்தையே அவர் கையில் வச்சுருக்காரு. எல்லாமே அவருக்குள்ளே தான். எல்லா செல்வங்களில் இருந்து எல்லா விஷயங்கள், எல்லா உணர்வுகள், கோபம் கீவம் எல்லாம் கோபத்தில் இருந்து ஆசையில் இருந்து எல்லாத்தையும் அவர் வச்சுருக்காரு. அவர்கிட்ட இல்லாத விஷயமே கிடையாது. அண்ட சராசரத்தோட நாயகன் யார்? சிவபெருமான். அவ்வளத்தையும் வச்சுக்கிட்டு ஒன்றுமே இல்லைன்ட்டாரு. இருக்காரா இல்லையா? அவ்வளவுதான். அவ்வளவும் அவராக இருக்கார். பஞ்சபூதங்களாக இருக்கார், நவக்கிரகங்களாக இருக்கார், அகத்தியராக இருக்கார், முருகப்பெருமானாக இருக்கார், தனலட்சுமியாக இருக்குது, முப்பெரும் தேவிகளாக இருக்கார், எல்லாமா இருக்காது, சதுர் வேதங்களாக இருக்கார். எல்லாத்தையும் உள்ளே வச்சுக்கிட்டு பிரம்மதேவ மும்மூர்த்தியில முப்பெருந்தேவி, நவக்கிரகங்கள், பஞ்சபூதங்கள், ஆறு கடல், எல்லா மலைகளை எல்லாத்தையும் தனக்குள்ளே வச்சுக்கிட்டு பூமியை மட்டும் இல்லை அண்டத்தையே தன் கைக்குள்ளே வச்சுக்கிட்டு தானாக இருந்துக்கிட்டு எண்ணமே இல்லாமல் இருக்கார்ல, அதான் பற்றற்றவன் பற்றினை பற்றுங்காங்க. நீங்கள் எல்லாத்துக்குள்ளேயும் இருங்க, ஆனால் எதுக்குள்ளேயும் இருக்காதங்க. எல்லாத்துக்குள்ளேயும் இருங்க, ஆனால் நீங்கள் எதுக்குள்ளேயும் இருக்காதங்க. எல்லாம் உங்களுக்குள்ளே கிடக்கட்டும், அதுவானே கிடக்கட்டும். எதையும் நீங்கள் ஒத்தும் பார்க்காதங்க, தொட்டும் பார்க்காதங்க, எடுத்தும் பார்க்காதங்க. அதெல்லாம் குப்பைகள் மாறி இருக்கையில் நீ கோபுரத்தில் உட்கார வைக்கப்படுத. அதனால் வறுமை ஒருத்தனுக்கு ஞானத்துக்கு தடையாக இருக்காது, செழுமையும் ஒருத்தனுக்கு. நம்ம க மனைவி மக்களோடு இருக்கோம், காரு பங்களாவோடு இருக்கோம், அப்போ எனக்கு ஞானத்தை கொடுக்க மாட்டாங்களான்னு யாரும் தப்பாக நினைக்காதங்க. கொடுப்பாங்க, கொடுப்பாங்க. எல்லாத்தையும் வச்சுருந்தாலும் கொடுப்பாங்க. எல்லா எல்லா வசதியான அவங்கெல்லாம் எத்தனையோ பேர் சித்தர்கள் ஆகியிருக்காங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு ரொம்ப பேர் ஆகியிருக்காரு. பட்டினத்தார் மாதிரி ஓடி போய் ஆகணும்னு கிடையாது. அவர் ஆனார், அது ஒரு வழிமுறை. வச்சுக்கிட்டே வாங்கலாம். ஏன் இருக்கல கொஞ்சம் அடுத்தவங்களுக்கு கொடுத்தா நீ ஞானி தான். எடுத்தவங்களை கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு போக மிச்சத்துக்கு தனக்கு போக தானம்ங்கிற மாதிரி உனக்கு இல்லாதப்ப கூட தானம் கொடுக்க சொல்லுவாங்க. அது வேறு விஷயங்கள். வச்சுக்கிட்டு இது வந்து இப்போ இறைவனோட சொத்துன்னு நினச்சிங்கன்னா மேட்டர் ஓவர். இது நம்ம சொத்து கிடையாது, பிரபஞ்சத்தோட சொத்து. பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துருக்கு, நம்ம பிரபஞ்சத்துக்கு திருப்பி கொடுக்கணும்னு நினச்சிட்டான்னா பிள்ளைகள் முதற்கண்டு எல்லாரையும் பிரபஞ்சத்துக்கு உழைக்காத. பிள்ளைகள் முதற்கண்டுனா பிள்ளைகளுக்கு நல்ல விஷயம்னு சொல்லி கொடுத்தா பிள்ளைய பிரபஞ்சத்தோட சொத்தாயிருது. அது நல்ல விஷயம் தானே செய்யும், தான தர்மங்கள் செய்யும், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும், அன்பாக இருக்கும், கருணையாக இருக்கும். எங்கேயாச்சும் தீய நடந்தால் ஒரு தட்டி கேட்கும், நல்லவங்களுக்கு போய் துணையாக இருக்கும், வாழ்வு இழந்தவங்களை போய் வாழ்வுபடுத்தி பார்க்கும், வளமைப்படுத்தி செழுமை பார்த்து ஒரு மரம் வாடுதுன்னா தண்ணி விடும். அப்போ யார்? அது பிரபஞ்சத்துக்கு ஒப்படைச்சாச்சு. எல்லாத்தையும் வச்சுக்கலாம். எல்லாத்தையும் கொடுத்துட்டா ஞானி ஆயிடலாம், மகானாயிரம், யோகி ஆயிரம், சிவம் ஆயிடலாம். அதான் இங்கே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கு. எல்லாத்தையும் ஓட வாழுங்க, எல்லாம் இல்லாமல் வாழுங்கன்னு. அதனால் யாரும் எதையும் பற்றி எப்பவும் மேலே இருக்கிறவங்களும் கவலைப்பட வேண்டாம், கீழே இருக்கிறவங்களும் கவலைப்படாம. சித்தராகிறதுக்கு, புத்தராகிறதுக்கு, மகானாகிறதுக்கு, அகத்தியராகிறதுக்கு யாருக்கும் எந்த தடையும் கிடையாது. உள்ளுக்குள்ளே பக்குவப்பட்டு உள்ள சிவத்தை கண்டவமெல்லாம் உள்ளுக்குள்ளே உணர்ந்துட்டீன்னா நீ உயர்ந்தவன் தான். அது இடம் பொருட்டு கிடையாது. அதுக்கு எத்தனையோ கதைகள் இருக்குது. வெ வெள்ளைக்காரங்க கிட்ட வேலை பார்த்துக்கிட்டே ஒரு ஆள் பெரிய இல்லறவாசி, பெரிய மகானாயிருக்கார் வடநாட்டில், பெருநிலை அடைஞ்சிருக்காரு. இப்போ சித்த சபையில் எதுவும் இல்லாமலாம் இல்லை, எல்லாமே தேவையான அளவுக்கு இருந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் இங்கே சித்த இங்கே என்ன சிவமகா வாழை சித்தன்னு சொல்லுவாங்க, பிரபஞ்சம்னு சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. இங்கே எதுவும் இல்லாமல் இருக்கா? எல்லாத்துக்குள்ளே தான் இருந்திருக்கு. இது பிச்சை, அதாவது யாரையும் குறைவாக சொல்லலை, எங்கேயும் போய் ஓடி கீடி தேடி அலையலை, உட்கார்ந்த இடத்துல கொடுக்கலையா? காடு காட்டுக்கு போனதாக சொல்லப்படுது, இருந்தாலும் காட்டுக்கு போகலை. ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் போனதெல்லாம் அதெல்லாம் கணக்கில் எடுக்கக்கூடாது. கானகம் செல்லாம் கானகம் கண்டாய் அப்படின்னு சொல்லப்படுதுல. அதனால் வசதியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களும் ஆனாம் கிடைக்காதுன்னு நினைக்க வேண்டாம். அதுலேருந்து கொஞ்சம் விலகி இருங்க. வீட்டில் எத்தனை ரூம் இருக்குது, உங்களுக்குன்னு தனி ரூம் ஒன்று இருக்குல்ல, எத்தனை ரூம் இருக்குது, எல்லாம் இருக்கட்டும், அந்த அவங்க அங்கே இருக்கட்டும், இங்கே இது இருக்கட்டும், எல்லாத்தையும் விலகி போய் உறங்க போகிறையே நிம்மதியாக இருக்குன்னா ஒரு இடத்துக்கு போகல. அதான் ஆன்மீகம், அதான் ஞானம். எல்லாம் உன உனக்குள்ளேயே இருக்கட்டும், உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கட்டும், கவலை இல்லை. நீ தனியாக இடத்துல இருந்து தவம் பண்ணது இல்லை, தனிமை வேணும்னு அதை உன்னை தனிமைப்படுத்திக்கோ. வீட்டை விட்டு தனிமைப்படுத்துகிற மாதிரி இகலோகத்தை விட்டு தனிமைப்படுத்திட்டா நீ ஞானி ஆயிடுவ, யோகி ஆயிடுவ, மகான் ஆயிடுவ. அதுக்குள்ளேயே நீ புதஞ்சிக்கிட்டு இருந்து இது இது வந்தால் தான் ஞானி ஆக முடியும், எல்லாம் சரியானதான் ஞானி ஆகும்னா கடையில் க அது என்னது, கடலில் எப்போ அலை ஓய எப்போ குளிக்க, உட்காந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான் கடற்கரையில். ஓயவே ஓயாது, உறங்கவும் உறங்காது, அது நல்ல தண்ணியாக மாறாது. அது தன்மை எப்படி? அதுக்குள்ளே குளிக்க கற்றுக்கணும், நீச்சல் அடிக்க கற்றுக்கணும். என்ன அலைகளுக்கு ஊடாக அமர்ந்து தவம் பண்ண கூட கற்றுக்கிட்ட அலைகடல் ஓசையிலே ஒரு ஒரு சித்தர் தவம் பண்ணி உயர்வடைஞ்சிருக்காரு. அந்த அந்த சத்தத்தை கூட ரசித்து அதே மாதிரி எல்லா விஷயங்களும் எல்லா இடங்களையும் வந்து இறைத்தலமாக மாட்டிக்கோங்க. இது கைலாயமாயிருச்சு. இப்போ சித்த சபை கைலாயமாகலையா? இங்கே இருக்காதா இடரா இன்னலா துன்பங்களா துயரங்களா, அந்த சத்தம் இந்த சத்தம் எல்லா சத்தமும் கேட்கு, எல்லா விஷயம் ஏற்றத்தாழ்வுகள் எல்லாமே இருக்குது, எல்லா மனுஷங்களும் வந்துட்டு போகிறாங்க, எல்லா நிலையில் உள்ள மாந்தர்களும் வந்துட்டு போகிறாங்க, தவத்தை கலைக்கிறவங்களும் வந்துட்டு போகிறாங்க, தவத்துக்கு உதவி பண்ணதவங்களும் வந்துட்டு போகிறாங்க, நிம்மதியை கெடுக்கிறவங்களும் வராங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் போயிடுவேன் கைலாயத்துக்கு போயிடுவேன்னா இப்போ இப்படிங்கனக்குள்ளே சச்சங்கம் நடக்காது.
அது வந்து திருப்பி போயிட்டு வந்தால் தான் நிஜம். அங்கே எந்த மிருகம் அடித்து எப்படி சாப்பிடும்னு தெரியாது. ஏன்னா இயற்கையும் அதோட வேலையை காமிக்கும். அதனால் இருக்கும் இடமோ தளமோ பணமோ எதுவுமே உங்களுக்கு இடையூறாக இருக்காது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன எழு எழுப்பப்பட்ட இடையில இடையில இப்படி பேசினா தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த விஷயத்தையும் உங்களுக்கு உயர்வாக எல்லாருக்கும் பிரபஞ்சம் ஃபுல்லாக அது சொல்லப்படுது. ஓம் அகத்தீசாய நமக.
உனக்கு என் மகனாக ஒரு அறிவுரையை உரைக்கிறேன். அகத்திய பெருமான் கூற வேண்டும் என்று எனக்கு உணர்த்தியதால் நீ ஒரு தனி அகம் ஒன்றை எடுத்து என் குழந்தையுடன் அங்கு சென்று இருப்பாயாக. அது உனக்கு பல்வேறு விதங்களில் உதவி புரியும் என்பதை இந்நேரத்திலே உனக்கு நிலைநிறுத்துகிறேன். அக்குழந்தையானவள் உன்னுடன் இணைந்து பயண பயணிக்கும் பொழுது ஒரு நொடி கூட உன் உனக்கு எந்தவித கஷ்டம் நேரக்கூடாது என்ற எண்ணத்திலே உன்னுடன் ஒரு வார்த்தை உதிர்க்காமல் பயணித்து கொண்டிருக்கிறாள். அவள் எண்ணத்தில் கூட சிந்திக்கா அளவிற்கு நீ இருப்பது சரியல்ல. நாங்கள் கூறுவது இல்லறத்தில் துறவரம். எப்பொழுது வேண்டா வேண்டுமானாலும் எங்களை நாடி வரலாம். நாங்கள் இங்கு தான் இருப்போம். வாலைச்சித்தர் யுகங்களாக இங்கு தான் இருக்கப் போகிறார். காலை எழுந்தவுடன் பிரம்ம முகூர்த்த வேளையில் கூட வந்துவிடு. இரவு முழுக்க இரு. ஆனால் அக்குழந்தை தங்க வேண்டும் என்ற ஒரு அகம் இருந்தே தீர வேண்டும். இது என் கட்டளையாக ஏற்று, அது ஒரு சிறு அகமாக இருந்தாலும் எனக்கு அதற்கான கவலை இல்லை. ஆனால் அது இருக்க வேண்டும். நாங்கள் உரைப்பதைப் போல் இல்லறத்தில் துறவரம் மேற்கொள்ள வேண்டும் என்பதை மனதிலே ஏற்று அதை செய்வாய் என்று அன்பு கட்டளையிட்டு அமர்ந்திருக்கிறேன். இது அகத்திய பெருமானின் ஆசையும் கூட. அவர் என்னிடம் உணர்த்தியதை நான் கூறுகிறேன். அகத்தியரே, உண்மைதானே?
உயர் நிலை கொண்ட சபைதனில் உன்னதமாக பயணிக்கின்ற அற்புதமான சீடர்கள் யாவரும் தன் இல் நிலையதை சுப நல்நிலையாக நல்ல அறம் கொண்டு வழிநடத்தி வருகின்ற வேலைதனிலே துறவர நிலையல்ல, இகலோகத்தில் வாழ்கின்ற பொழுது அற்புதமான பரலோக நிலைதனை நோக்கி பயணிக்கின்ற பொழுது ஏற்றம் கொண்டு நற்குணங்களோடு நல் நிறை இறை நிறைவுகளோடு பயணப்பட வேண்டும் என்கின்ற நிலைதனை உணர்த்திய விஸ்வாமித்திரனே வாழ்த்துகின்றோம். உம்மையும் சீடனுக்கும் வாழ்த்து கூறி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஏனே உங்கள் சித்தம் அதுனா அதே நாங்கள் செய்கிறோம் கண்டிப்பாக. அதுக்கு அப்பா வாழைச்சித்தர் தான் எங்களுக்கு ஆசி வழங்கணும்.
யோ, நான் சொல்லிக்கிட்டு தானே இருக்கான், என்ன எழுத்து?
இல்லைப்பா
நீ நல்லா வீடு பார்த்துக்கோ பார்த்துக்கோன்னு வந்த நான் சொன்னதை வச்சு தான் அவங்க சொல்லுதாங்க ரெண்டு பேரும்.
இல்லைப்பா எங்களோட ஆசை இதே வண்டானத்தில் ஒரு வீடு கிடைக்கணும் தான் நாங்கள் ஆசைப்பட்றோம். அங்கே காமநாயக்கன்பட்டி போனோம்னா வீடு கிடைக்கிது.
அது பார்ப்போம்.
எங்களுக்கு வண்டானத்தில் இருக்கணும்னு ஆசை. சரி, நீங்கள் சொன்னதுக்காண்டி கண்டிப்பாக நம்ம காமநாயக்கன்பட்டியில் ஒரு வீடு பார்க்குறோம். நாங்கள் சித்த சபையில் வந்து தொண்டு பண்ணிக்கிட்டு எங்களை
பின்னாடி இங்கே கொண்டு வந்துடுவாங்கய்யா. பின்னாடி நீ அங்கே இருந்துட்டு வந்துக்கிட்டு
நீ முதலில் அங்கு செல், பிறகு தானாக இங்கு வருவாய்.
ஐயா ஐயா ஓம் அகதி விசாந்தம்.
அதுக்கு உண்டான விஷயங்கள் வந்துடும். அது
இங்கு வர
நன்றி ஐயா.
அவர்
வேண்டாம் என்று நாங்கள் உரைக்கவில்லை, இங்கு வந்து சேவை செய்ய வேண்டாம் என்று உரைக்கவில்லை, இங்கு தங்க வேண்டாம் என்று உரைக்கவில்லை. நீ மாதம் முழுவதும் இங்கு இருந்தாலும் உனக்கு ஒரு அகம் என்று ஒன்று இருக்க வேண்டும் என்பதை உரைத்து கொண்டிருக்கிறேன். மனதில் நன்றாக நிறுத்திக்கொள்.
புரியுது புரியுது ஐயா, கண்டிப்பாக.
நீ மாதம் முழுவதும் இங்கிரு, அதை குறித்து எங்களுக்கு இல்லை.
சரி
ஆனால் உனக்கென்று ஒரு அகம் இருக்க வேண்டும். என் குழந்தை அமர ஒரு அகம் வேண்டும்.
சரி, நன்றி. நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னேன் அவள்கிட்ட. சொன்னது கூட அவள் என்ன சொன்னா, அதை நீங்களாக முடிவு பண்ணாதீங்க. நான் சொன்னேன், காமநாயக்கன்கிட்ட பார்ப்போம்பா, உன்னை இந்த நிலமையில பார்க்குறது சங்கடமாக இருக்குது, எனக்கு சங்கடமாக இருக்குது, அப்பா ரொம்ப வருத்தப்படுறாங்க, நம்ம நம்ம சொன்னனால தான் அப்பா இங்கே தங்க வச்சுருக்காங்க, நம்ம காமநாயக்கன் பார்ப்போம், நம்ம முத முடிவு பண்ண மாதிரி காலையில் வந்து தொண்டு பண்ணுவோம், தொண்டு பண்ணி நீங்கள் பகல் ஃபுல்லாக இங்கே இரு, நான் வேலைக்கு போய்ட்டு சாயந்தரம் வந்து நம்ம இங்கே இருந்துட்டு அப்பா பார்த்துட்டு சாயந்தரம் வீட்டுக்கு போயிடுவோம் அப்படி சொன்னேன்.
ஆ அதான்
இல்லை, நம்ம இந்த முடிவு தான் பண்ணி வந்தோம், என்ன கஷ்டப்பட்டாலும் இங்கே தான் இருக்கணும், இங்கே பார்த்து ஒரு வீடு பார்த்து அப்பா அமைச்சு கொடுப்பாங்க.
அது உன் எண்ணம் கோணக்கூடாது என்று அவள் எடுத்த முடிவு.
ஓம் அகத்தீசாய நமக. சரி ஐயா,
அங்கே போனால் திருப்பி இங்கே வந்து சின்ன ஊர், வீடு கிடைக்க மாட்டேங்கு.
சரிப்பா,
பின்னாடி அங்கே போய் இருந்துக்கிட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கல, இங்கே கிடச்சிரும் அப்படின்னு சொல்லுது.
சரி
உன் நிலைகளும் மாறப்போகிறது.
எடுத்தோடனே
அதனால் அங்கு சென்று அகமெடுத்து தங்கி இங்கு வந்து சேவை செய்வாயாக.
சரி, நன்றி ஐயா. ஓம் அகத்தீசாய நமக.
இப்போ அகத்திய பெருமானும் நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ஆனால் இப்போ நீங்கள் சொன்ன பிறகு திருப்பியும் என்னை காமிக்க காமிச்சிடாத என்ன.
இல்லைப்பா, உங்களை சொல்லலைப்பா, நான் சொன்னேன் பாரு நாளைக்கு முன்னாடி.
அவர் மனதிலும்
மறு மறு வார்த்தை கூறாது சித்தனது நிலையை நிறைவேற்ற அகத்தியன் ஆணையிடுகின்றோம் சிவசபையில்.
ஓம் அகத்தீசாய நம.
சித்தமையா. ஓம் அகத்தீசாய நமக. சித்தமையா.